மகாபெரியவாச்சன் இன்றைய திருப்பாவை பாசுரத்தில் அழகாக ராமாயணத்தை தொடர்பு படுத்தி அப்படியே ராமாயணத்தில் இதே வரிகள் வந்திருக்கின்றன என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மற்றை நம் காமங்கள் மாற்று அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் கேட்டாலே எப்படி அந்த கைங்கரியத்தால் நான் என்னுடைய கைங்கரியம் நன்றாக இருக்கிறது என்று எனக்கு அந்த ஆனந்தம் வந்துவிடக்கூடாது அப்படின்னு சொன்னால் இல்லையா, அந்த ஆனந்தத்தை அந்த ஆசையை மாற்றிவிடும் போக்கிவிடும் சொன்னாலே இதே வார்த்தை ராமாயணத்தில் வருமா. எங்கே என்றால் வனவாசத்திற்கு கிளம்பிவிட்டார்கள், மூவரும் செல்கிறார்கள், பஞ்சவடிக்கெல்லாம் சென்று விட்டார்கள். சரி, அங்கே அவர்கள் தங்க வேண்டும் என்றால் ஒரு பர்ணசாலை கட்ட வேண்டும் இல்லையா? அப்பொழுது ராமன் லக்ஷ்மணனிடம் சொல்கிறான், லக்ஷ்மணா, எந்த ஒரு இடம் சீதைக்கு ஆனந்தமாக இருக்குமோ அங்கே சந்தோஷப்படுவாளோ அந்த இடத்தில் ஒரு பர்ணசாலை கட்டு. எந்த இடத்தில் நான் சந்தோஷப்படுவேனோ அங்கு. அடுத்தது எந்த இடம் உனக்கு சந்தோஷத்தை தருமோ அந்த இடத்தில் பர்ணசாலை கட்டு அப்படின்னு சொன்னோன்னா லக்ஷ்மணன் குலுங்கி குலுங்கி அழுகிறானா. இது என்ன வம்பாகி போய்விட்டது, கைங்கரியம் வேண்டாம் என்று சொன்னால் அங்கே அரண்மனையில் குலுங்கி குலுங்கி அழுதான். இப்பொழுது பர்ணசாலை கட்டு கைங்கரியம் செய் என்று சொன்னால் அழுகிறானே, இது என்ன வம்பாகிவிட்டது என்று ராமனுக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலைமை. என்ன ஆயிற்று லக்ஷ்மணா என்று கேட்ட பொழுது, அது எப்படி ராமா நீ இப்படி சொல்லிவிட்டாயே, என்னை நீ இப்படி தவறாக எண்ணிவிட்டாயே என்று கேட்கிறானாம். ராமனுக்கு ஒன்றும் புரியவில்லை. நாம் எங்கே இவனை தவறாக நினைத்தோம், எப்பொழுது நாம் அப்படி என்ன தவறான வாக்கியத்தை சொல்லிவிட்டோம் என்று மீண்டும் எண்ணி பார்க்கிறான். சீதைக்கு ராமனுக்கு லக்ஷ்மணுக்கு எங்கே சந்தோஷம் இருக்கோ அந்த இடத்துல நம்ம கட்டலாம் அப்படின்னு தானே சொன்னோம் அப்படின்னு சொன்னோடனே லக்ஷ்மணன் சொன்னுவானாம், முதலில் இரண்டு வாக்கியங்கள் சொன்னாயே அது சரி, மூன்றாவதாக ஒரு வாக்கியத்தை சொல்லிவிட்டாயே, யாரை பார்த்து என்ன சொல்லிவிட்டாய்? லக்ஷ்மணா, உனக்கு எங்கே சந்தோஷமாக இருக்குமோ, உனக்கு எங்கே ஆனந்தம் தருமோ அந்த இடத்தில் என்று சேர்த்து விட்டாயே, இதை எப்படி நீ என்னை பார்த்து சொல்லலாம் ராமா என்று கேட்டானாம். ஏனென்றால் என்னுடைய சந்தோஷமே நீதான், நீ இருக்கும் இடம்தான் சந்தோஷம். நீங்கள் இருவரும் ஆனந்தமாக இருந்தால் அந்த ஆனந்தம்தான் எனக்கு ஆனந்தம். இந்த கைங்கரியம் செய்வது மட்டும்தான் எனக்கு ஆனந்தம். என்றாவது நான் இந்த கைங்கரியத்தை செய்தேன் என்று ஆனந்தப்பட்டேன் என்றால் அதுதான் எனக்கு அழிவு காலமாகிவிடும். அது மிகவும் பெரிய தவறில்லையா ராமா? அப்படி ஒரு எண்ணத்தை எனக்கு வரவிடாமல் நீ செய்துவிடு. நீ இப்பொழுது பேசியது எனக்கு ஏதோ அப்படி ஒரு எண்ணம் இருப்பது போலவே தோன்றுகிறது. அப்படி என்னிடம் எந்த எண்ணமும் கிடையாது ராமா. நான் எப்பொழுதும் சதா சர்வ காலமும் உன்னுடைய கைங்கரியத்தை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய ஆனந்தம் தான் எனக்கு ஆனந்தம். அப்ப நான் பண்ணும் கைங்கரியம் எனக்கான ஆனந்தமாக இருக்கலாமா ராமா? அப்ப நீ சொன்னது தவறு இல்லையா? எப்பொழுதுமே நான் உனக்கு தொண்டன் மட்டும்தான்.
அதனால் நீ எனக்கு என்ன ஆணையிட வேண்டும் என்றால், எந்த இடம் சீதைக்கும் எனக்கும் சந்தோஷத்தை ஆனந்தத்தை தருமோ அந்த இடத்தில் பர்ணசாலை கட்டு என்று எனக்கு கட்டளையிட்டால் போதும் ராமா, ஒரு நொடியில் உனக்கு நான் அழகாக ஒரு பர்ணசாலை கட்டிவிடுவேன் என்று சொன்னானாம். அப்படிப்பட்ட அந்த கைங்கரியம், அந்த கைங்கரியத்தினால் பகவான் ஆனந்தம் அடைய வேண்டும். அந்த ஆனந்தத்தை பார்த்து நாம் ஆனந்தம் அடைய வேண்டும். இதுதான் சாரம், திருப்பாவையினோட சாரம். இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொண்டு விட்டால் கைங்கரியம் என்ற பொருளை நாம் எப்படி தவறாக பயன்படுத்துகிறோம், அதனால் நாம் நம்மை எப்படி நினைக்கிறோம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரிந்துவிடும். அதற்கு பிறகு நம்முடைய மனதில் அந்த கைங்கரியத்தை பற்றி இப்படித்தான் நாம் செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொன்னபடி அந்த எண்ணமும் நமக்கு வரும். மகாபெரிவாச்சரம்.